அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்ட ஒரு கொஸ்டின்னு நல்லா கவனிங்க. One plus two plus up to n வந்து கே எனில் one cube plus two cube plus three cube up to n கியூபோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இது வந்து சிம்பிளாக அவங்க பார்த்தா ஃபார்முலா தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஏன்னா டக்குன்னு நம்மளோட கே கியூப்னு போட்டுடக்கூடாது. ஒரு கன்ஃபியூஷன்லாம் டக்குன்னு நம்ம என்ன செஞ்சிருவோம், கே கியூப் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஃபார்முலா நீங்கள் படிக்கலைன்னா ஃபார்முலா தெரிஞ்சுக்கங்க. One plus two plus three up to n இதோட ஃபார்முலா வந்து ஆக்சுவலாக n into n plus one by two க்யூபோட formula அதே ஃபார்முலா அப்படியே ஸ்கொயர்டு வரும். N into n plus one by two whole squared வரும். அதனால் நம்ம இதை வந்து அவங்க கேன்னு கொடுத்துருக்காங்க. சரி, இதை வந்து கேன்னு கொடுத்ததுனால அப்போ உள்ள கே போட்டால் என்ன வரும், அப்போ கே ஸ்கொயர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். சரியா? அதே மாடலில் நமக்கு டென்த்து புக்கில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் நைனில் ரெண்டாவது சம்மும் மூணாவது சம்மும் இருக்குது. நல்லா கவனிங்க. இப்போ இப்போ ரெண்டாவது சம்மில் one plus two plus three up to k வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துட்டு க்யூபு கேட்பாங்க. சரியா? நம்ம ஆடுக்கு க்யூப்னு க்யூப் எடுத்துடக்கூடாது. இதோட ஃபார்முலா இப்போதே நம்ம பார்த்தோம். இதோட ஃபார்முலா என்ன, அப்படியே ஸ்கொயர் பண்ணால் போதும். இதோட வேல்யூவை நீங்கள் அப்படியே ஸ்கொயர் பண்ணால் போதும். அப்போ முந்நூற்றி இருபத்தி அஞ்சை நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டு தடவை பெருக்கணும். சரியா? இதுக்கு ஷார்ட்கட்டாக நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஐயஞ்சா இருபத்தஞ்சு, இங்கே வந்து நம்ம என்ன செய்வோம், முப்பத்தி ரெண்டையும் முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி மூணு, அதுக்கு அடுத்த நம்பரை பெருக்குனீங்கன்னா போதும். இரு மூணு ஆறு, சரியா? மூணா ஒம்பது, ஆறு பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதம் ஒன்று, மூணா ஒம்பது ஒன்று பத்து. அப்போ இதோட சேர்த்துக்க வேண்டியது. அப்போ நமக்கு என்னென்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு, ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு. அப்போ ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். அப்போ நமக்கு என்னென்னா, இது நீங்கள் பெருக்கிற நார்மலாக பெருக்கியே கண்டுபிடிங்க, இதே ஆன்சர் தான் வரும். ஷார்ட்கட் வேணும்னா இதுக்கு தனியாக வீடியோ இருக்குது, அதை பார்த்துக்குங்க. இப்போ நல்லா கவனிங்க. One plus two plus three, அதாவது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், சின்னதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சின்னது கொடுத்துட்டு க்யூப்னா பெருசுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னது கொடுத்து பெருசு கேட்டாங்கன்னா நமக்கு வேல்யூ பெருசாகணும், அதனால் ஸ்கொயர் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் பெருசு கொடுத்துட்டு சிறுசு கேட்குறாங்கன்னா ரூட் எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த மூணாவது சம்முக்கு வந்து என்ன செய்யலாம், ரூட் எடுத்தால் போதும். அப்போ இதுக்கு நம்ம ரூட் எடுக்கிறோம். ரூட் எப்படி எடுப்போம், பொதுவாகவே முப்பது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்கொயர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நானூற்றி நாற்பத்தொன்னுன்றது இருபத்தொன்று ஸ்கொயர். சரியா? அப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு நம்ம ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். அப்போ இதோட ஆன்சர் வந்து இருபத்தி ஒன்று. இதுக்கு ரூட் எடுத்தால் எவ்வளவு, இருபத்தொன்று, ரெண்டு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. சரியா? இப்படி ஷார்ட்டாக நீங்கள் என்ன செய்யலாம், இரநூத்தி பத்து போட்டுக்கலாம்.
இப்போ எனக்கு அப்படி தெரியலை அப்படின்னா நானூற்றி நாற்பத்தொன்றுக்கு ரூட் எடுங்க, தனித்தனியாக பிரிங்க. இப்போ கூட்டினா ஒம்பது வருதா, அப்போ மூணு போடலாம். ஒரு மூணா மூணு, மீதம் ஒன்று பதினாலு, நாலு மூணா பன்னெண்டு, மீதம் ரெண்டு இருபத்தொன்று, ஏழு மூணா இருபத்தி ஒன்று, திரும்ப அஞ்சு பன்னெண்டு, அப்போ மூணு போடலாம். நாலு மூணா பன்னெண்டு, மீதம் ரெண்டு ஒம்பது, அப்போ ஏழு ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது. இப்படி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். இந்த நானூற்றி நாற்பத்தொன்னை மட்டும் பிரித்து கண்டுபிடிச்சோம்னா ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு, ரெண்டு ஏழுக்கு ஒரு ஏழு, அப்போ மூணு இன்ட்டு ஏழு இருபத்தொன்று, அந்த ஜீரோ சேர்க்கும்போது இரநூத்தி பத்து. சரியா? இதில் வந்து அப்போ ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நல்லா கவனிங்க. இப்போ இந்த மாடலில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஷின்லேருந்து அது சார்ந்த புக்கிலேருந்து நம்ம ரெண்டு சம் எடுத்து பார்த்துருக்கோம். சரியா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்குது நல்லா இல்லை எதுனாலும் சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இல்லை அடுத்தடுத்து என்ன வீடியோ போடலாம், இல்லை என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சரியா? Thank you.